Welcome my dear comrades. Savukku Shankar அவர்களுடைய கைது இப்போ வந்து பேசும் பொருளாகவே ஆயிருக்குது. கடந்த ஒரு வார காலமாக எந்த அளவுக்குன்னு சொன்னால், எவ்வளவு சென்சிட்டிவான கேசஸே வந்தாலும் அந்த பக்கம்லாம் கேமரா திரும்பாம எல்லாமே சவுக்கு பக்கமே கேமராவும் மைக்கும் போய்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு அவருடைய கைதுன்றது ரொம்ப பெரும் ஒரு சென்சேஷனல் நியூஸாகவே இருக்குது. அவருடைய கைதுல வந்து ரெண்டு வகையாக வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து பேச்சுரிமை, கருத்து சுதந்திரம் இல்லையான்ற மாதிரியும், இன்னொரு பக்கம் வந்து அவரை பிடிச்சி ஜெயிலில் போடுங்கன்ற மாதிரி ரொம்ப பெரிய கொந்தளிப்பும் முக்கியமாக பெண்களுக்கு மத்தியில் வந்து எழும்பியிருக்குது. அவருடைய கைது சரியா தவறான்றதை நம்ம பார்க்க போறோம். அவர் எதுக்காக கைது செய்யப்பட்டார்ன்றதை விட நம்ம எப்போதுமே சொல்ற மாதிரி ஒரு அரசியல் அது சார்ந்த ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா சரி எது தவறு எது, அதே சமயத்துல நம்ம யார் பக்கம் நிற்கணுன்றதுதான் ரொம்ப முக்கியம். ஆஹ் அந்த வகையில இன்னைக்கு சவுக்கு பக்கம் நாம நிக்கிறோமா இல்லையான்னு நீங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இவர் ஒரு ஐஜியாக இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்ல.
ஆ?
Your position, your power.
போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தான்னா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. இன்னும் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள், நீ இவனே ஒரு பொறுக்கி.
அப்போ நீங்க பார்த்த மாதிரி அவர் வந்து பெண் காவலாளிகளை அவதூறு பேசி தான் சிறைக்கு போயிருக்காரு. அதாவது பேச்சுரிமை கிடையாதா, சுதந்திரம் கிடையாதா அப்படின்ற கேள்வி எனக்குமே இருக்குது. ஏன்னா இந்த திமுக ஆட்சியில ரொம்ப பெரிய கொடுமையும் அக்கிரமுமே நடக்குது. ஏன்னா இப்போ யோசிச்சு பாருங்க, அவர் பண்றது வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட், அதாவது இந்த புலனாய்வு பண்ணக்கூடிய ஒரு ஜேர்னலிசம் பத்திரிகை வந்து பண்றாருன்றதால நமக்கு தெரியாத ரகசியங்களை அவர் போட்டு உடைக்கிறாரு. அப்ப அவருக்காக நாம நிக்கணுமா இல்லையா?
நமக்கு தெரியாத ரகசியங்களை அவர் போட்டு உடைக்கிறாரு. ஆஹ் இப்போ அந்த விஷயத்தெல்லாம் நடந்ததெல்லாம் மூடி மறைச்சிட்டு
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது.
அப்ப அவருக்காக நாம நிக்கணுமா இல்லையா?
என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
என்ன
என்னடா சவுக்கு பக்கம் வண்டி போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை, ஜெயில போடுங்க சார் அவனை.
அதாவது கருத்து சுதந்திரம்ன்றதுல வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒன்று உண்மையை பேசுறது, இல்லைன்னா ஒரு பொலிட்டிக்கலா வந்து அவங்க ஒரு நிலைப்பாடு எடுத்து பேசுவாங்க, மாரிதாஸ் மாதிரி, பாண்டே அவர்கள், இவங்களெல்லாம் மாதிரி. அப்போ இந்த ரெண்டு ரகமே இல்லை, ஒன்று லெஃப்ட் விங் பாலிடிக்ஸ் பேசுறது, இல்லை ரைட் விங் பாலிடிக்ஸ் பேசுறது, ரெண்டு ரகமுமே இல்லாம ஒரு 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 இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்ன்ற பேர்ல உளறி கொட்டுறது, புரோக்கர் வேலை பார்க்கறது தான் நமக்கு சவுக்கு சங்கர் அவர்கள். அதாவது ஒரு ஒரு ஜீவனே போட்டு சவுக்கு சங்கரை கிளி கிளின்னு கிழிக்கிறாப்ல. அது யார் நீங்களே ஒரு பாருங்களேன்.
சவுக்கு சங்கர் யாருன்னு மக்களுக்கு தெரிய வேண்டாமா? நீங்க தான் மனித புனிதராக்குறீங்களே இப்ப எல்லாம் சேர்ந்துக்கிட்டு.
யார் புனிதராக்குனது?
நீங்க தான், நீங்க தான் போராளி.
சார் சவுக்கு சங்கர்
உங்க பிரச்சனையே அதுதான் சார்.
ஏங்க, ஸ்டெர்லைட் வழக்குல பதிமூணு பேர் சுட்டு கொன்னதுக்கு சவுக்கு சங்கரோட ஸ்டேட்மெண்ட் என்ன?
என் பேட்டியில தான் சொன்னாரு, நான் ஒத்துக்கிறேன். அவர் அவர் சொன்னதை வந்து அவங்க எல்லாம் தெரிந்தெல்லாம் சுடல அப்படின்ற மாதிரி சொன்னாரு, நான் ஒத்துக்கிறேன்.
சரி, சரியா? இது இது சரி, இது வந்து இப்ப போலீஸ்க்கு ஆதரவா ஒரு டிக், ஒரு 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 கோல் போலீஸ்க்கு ஆதரவா அடிச்சிருக்காரு. சரி, ஓகே. ராம்குமார் வழக்குல என்ன சொன்னார் சொல்லுங்க?
தம்பி தான் உயர கடிச்சு இறந்து போயிட்டாரு அப்படின்னாங்க.
போலீஸ் பக்கம் ஒரு டிக்.
ம்.
ஸ்ரீமதி வழக்குல என்ன சொன்னாரு?
பாப்பா வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னாரு.
போலீஸ் தரப்புல இன்னொரு டிக்.
ம்.
லாவண்யா வழக்குல என்ன சொன்னாரு?
போலீஸ் தரப்புல இன்னொரு டிக்க போட்டுக்கோங்க.
அப்படி என்ன என்ன அதிகாரத்துக்கு எதிராக என்ன பேசியிருக்காரு நீங்க சொல்ல வரீங்க?
அப்போ பாரிசாலன் அவர்களே போட்டு கிழிக்கிற அளவுக்கு தான் சவுக்கு சங்கர் பாய் இருக்கிறாப்ல. இதுக்கிடையில அந்த காலகட்டத்தில் வந்து நாம் தமிழர் தம்பிகள்லாம் வந்து பேச்சு சுதந்திரம் இல்லை, கருத்துரிமை இல்லை, அந்த லாஸ்ட் அரசுல ஆமா அவர் வந்து திமுக அரசு வந்து ஒடுக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாப்ல. இப்போ என்னாச்சுன்னு தெரியல, I think commission வந்து சரியா போகலன்னு நினைக்கிறேன். இப்போ சவுக்கு சங்கர் அவங்களே போட்டு பந்தாடிட்டு இருக்காங்க. ஆனா அப்பவே வந்து பாரிசாலன் போட்டு கிழிச்சிருக்காப்ல. அப்போ இந்த மாதிரி போலீஸே எதிர்த்து பேசாத ஆளு யார்கிட்ட வாங்கிட்டு அப்படி உளறி கொட்டினாருன்னு தெரியல. போலீஸையே வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருந்தாப்ல. கிளின்றதை விட பெண் காவலாளிகளை அசிங்கமா பேசினது, அதாவது அவர் எப்போதுமே இந்த உதயநிதி மேட்டர்லையுமே பாருங்க, ஒரு ஹீரோயினோட வந்து ஒப்பிட்டு பேசினது. நம்மளுக்கு ஒரே கில் பஜங் டில்மாஸை பத்தி பேசுறதுதான் வேலை. தெரியல அப்படி என்ன அதுல ஒரு கிளுகிழுப்புன்னு தெரியல. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அவர்கிட்ட இருந்து இன்டர்வியூ எடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த பிலிக்ஸ் ரெட்பிக்ஸ் சேனல்ல உள்ள நெறியாளர் இன்டர்வியூ எடுத்தார்ல, அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தேன், அவருடைய சவுக்கு சங்கருடைய ஆக்சிடென்ட்ல வந்து மர்மம் இருக்கிறதா வந்து அவர் பேசி ஒரு வீடியோவே போட்டிருந்தாரு. இப்போ என்னன்னா நேத்து என்ன செஞ்சிருக்காரு, முன்ஜாமீன் கேட்டு போயிருக்காரு. நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, நீங்களும் ஏ ஒன் தான்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டாரு.
அதல் அல்ல.
அது மட்டும் இல்லாமல் கஞ்சா வழக்கு, நிறைய பணம் பறிமுதல் செய்ததுன்னு சொல்லி எக்கச்சக்க வழக்கில் வந்து சவுக்கு சங்கரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று ரெண்டு வழக்கில் வந்து நீதிபதி வந்து ஜாமீன் கொடுக்கறதா இருந்தது, ரிமாண்ட் பண்ணலை. ஆனால் மூணாவதாக ஒரு வழக்கை காட்டி ஒரு செக்ஷனை காட்டி வந்து அவரை மறுபடியும் ரிமாண்டில் கொண்டு போயிருக்கிறதா நேற்று இரவு நான் பார்த்த கடைசி அப்டேட்டு. அப்போ சவுக்கு சங்கர் வந்து என்ன மாதிரியான வேலை செய்தாருன்னா, அவருக்கு ஒரு கொள்கை கோட்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ சவுக்கு மீடியாவில் வேலை பார்த்தாரு பார்த்தீங்களா முத்தலீஃப், அவர் இந்த இது நடக்க போகிற சம்பவத்தை முன்னறிஞ்சு எப்படி தகவல் வந்துச்சுன்னு தெரியல, நீட்டாக கிளீனாக ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு.
யாராங்க பாரு உனக்கு வேற கல்ல சாமான் வாங்கி என்னப்பா.
அப்போ இது இது இப்போ இதுலேயே தெரிய வேணாம், இவங்களுக்குலாம் வந்து ஒரு கொள்கை கோட்பாடு கிடையாது, ஒரு நட்பு கிடையாது, ஒரு ஒரு அந்த தோழர்னு சொல்லிக்கிட்டு பேசுறாங்களே மீடியால, அதுக்கு கொஞ்சம் கூட ஒர்த்தே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கடந்த காலமாகவே வந்து இந்த போன தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இந்த இப்போ வந்து அரசு வரைக்குமே சவுக்கு சங்கருடைய ஆட்டம் ரொம்ப பயங்கரமாகவே இருந்தது. வாய் கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு.
என்னடா முறைக்கிற, அறுத்துருவேன். சோறு திங்கிறியா? உன்னதான் சோறு திங்கிறியா?
மினிஸ்டர் வெயிட் பண்றாரு, வா போலாம்.
Zoo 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 zoo. எந்த ஊர் நாயமானி நீ ஏன் குலைக்கிற? உனக்கும் பயில்சா?
அதுக்கு ரெண்டு தட்டு தட்டி விட்டா தான் அடங்கும்.
ஏன்னா இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறது இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பெரிய ஆபத்து. அது வந்து பேச்சு சுதந்திரம்ன்றதை தாண்டி கான்ஸ்டிடியூஷனுக்கு பொருத்தமாக பேசுகிறாங்களான்றது தான் அங்கே வந்து ரொம்ப முக்கியம். எந்த கான்ஸ்டிடியூஷன் வந்து நமக்கு பேச்சுரிமை கொடுத்துச்சோ அதே கான்ஸ்டிடியூஷன் தான் நம்ம மேலே வந்து அவதூறு பரப்பினால் இல்லாததை வந்து இட்டுக்கட்டி பேசினா வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்குமே வந்து அனுமதியை கொடுத்துருக்கு. அதன் அடிப்படையில் தான் வந்து பெண்கள்லாம் வந்து பெண் காவலாளிகளை பேசினதுக்காக வழக்கும் எக்கச்சக்க பெண்கள் அவர் வந்து அவதூறு பேசியதையொட்டி அவங்க பேர் எனக்கு ஆக்சுவலி மறந்துட்டு ஒரு வெப்சைட்டில் கூட வந்து எழுதியிருந்தாங்க, கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியான எக்கச்சக்க எதிர்ப்புகள் வந்து வந்ததுக்கு காரணம் அதுதான். ஏன்னா இருக்கிறத வந்து பேசுகிறாங்க, போட்டு உடைக்கிறாங்கன்னா இப்போ வந்து ஒரு குஷ்பு அவர்களை, கஸ்தூரி அவர்களை போட்டா சாதின்னு சொன்னது, இலவசத்தை விமர்சித்தது, இதையெல்லாம் நாம வந்து விமர்சிக்கிறோம், பதிலடி வந்து கொடுக்குறோம். ஆனால் கருத்தியல் ரீதியாக. ஆனால் நம்ம சவுக்கு வந்து கருத்தியல் ரீதியாலாம் மோத மாட்டார், பதிலடி கொடுக்க மாட்டார். ஒரு பாலியல் ரீதியான ஒரு இட்டுக்கட்டிய ஒரு பதிலும் ஒரு ஒரு தகவலை வந்து கொடுக்கும் பொழுது அது தரகர் வேலை தானே.
இல்ல, இப்ப நிறைய பேர் சொல்றாங்களா அவர் காசு வாங்கிட்டு பேசுறாரு, நிச்சயமா அப்படிலாம் வா- வாய்ப்பே கிடையாது.
அதை நீங்க நம்பல?
நம்பல. No, never. He is not a corrupt man அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். Is never, he can be never corrupted also. ரொம்ப நேர்மையான மனிதர்.
உன் அழகு பார்த்த காதல் வருது. கண்டிப்பா இல்ல. Your position.
இப்போ என்னன்னா நேத்து என்ன செஞ்சிருக்காரு, முன்ஜாமீன் கேட்டு போயிருக்காரு. நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, நீங்களும் ஏ ஒன் தான்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டாரு.
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்ல, என்னடாச்சுன்னா ஒரு எங்க அப்பா
சவுக்கும் அவருடைய கூட்டாளியும் அந்த சவுக்கு மீடியாவுமே சரி, அதாவது அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டார் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிலிக்ஸ், அவர் வந்து நேர்மையான கேள்வி எழுப்பலை. அவரை நிறைய பேர் இருப்பாங்க மடக்கி பிடிக்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. இவர் அவருக்கு ஒத்து ஊதுற மாதிரியே கேள்விகளை கேட்டு கேட்டு அவர் எந்த எந்த அளவுக்கு மெயின் அக்யூஸ்டாக இருக்கிறோ அதே அளவுக்கான அக்யூஸ்டு தான் இந்த ஃபிலிக்ஸ் என்பவரும்னு நான் சொல்லலை, நீதிமன்றம் தான் சொல்லியிருக்குது. அப்போ அந்த கூட்டாளிகளே ஒன்றும் உத்தமர்கள்லாம் கிடையாது. ஆளளவுக்கு ஒன்றும் கஞ்சா குடிக்கி சரக்கு அடிச்சுக்கிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து அவர் மீடியாவிலே வந்து அந்த ஒரு ஒரு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் பேர் கூட எனக்கு மறந்து போச்சு, அந்த ஒல்லியா இருப்பார். அவர் வந்து ரொம்ப போதையின் மிகுதியில் வந்து கிரீன் ஸ்க்ரீன் முன்னாடி பேசி உளறி கொட்டினதெல்லாம் வந்து வலைதளங்களை வந்து வந்துச்சு, நாம் பார்த்துருப்போம். நான் வந்து அதை பார்த்தேன், கிடச்சதுன்னு அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். அப்போ இந்த மாதிரியான ஒரு தருதல கும்பல் தான் அந்த சவுக்கு மீடியாவே. அந்த கும்பலை கைது பண்ணதில் எனக்கு ஒன்றும் தப்பாக தோணலை.